சையத் அப்துல் ரஹீம் ஹைதராபாத்தை சேர்ந்த கால்பந்தாட்ட பயிற்சியாளர். பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவர் இறக்குறாரு. வெறும் ஐம்பத்தி மூணு வருடங்கள் தான் அவருடைய வாழ்க்கை. இதில் அவர் வந்து இந்திய கால்பந்தாட்ட பயிற்சியாளராக இருக்கிறாரு. அவருடைய பீரியட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை அவருடைய பீரியடை வந்து இந்திய கால்பந்தாட்டத்தை வந்து ஆசியாவின் பிரேசில் அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த புகழுக்கு சொந்தக்காரரான ரஹீம் அவருடைய பயோகிராஃபிக்கல் ஃபிலிம் தான் இந்த maidaan. இந்த maidaan படம் பார்க்கும்போது எனக்கு வந்து முதல்ல வந்து ஒரு பெரிய குழப்பம். ஏன்னா இந்த சையத் அப்துல் ரஹீம் இவரை வந்து நம்ம வந்து படிச்சிட்டோம். இவர் ஐம்பத்தி மூணு வயசில் இறந்துட்டார். அப்போ என்ன சுவாரஸ்யத்தை நீங்கள் இதில் கொடுத்துட போகிறீங்க, இந்த திரைக்கதையில் நீங்கள் என்ன சுவாரஸ்யத்தை நீங்கள் ஏற்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுந்தது. இயல்பானது தான். நைன்டீன் எயிட்டி த்ரீ ஃபிலிம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் அவங்க ஜெயித்தாலும் நீங்கள் அதில் கபில் தேவை பற்றி பேசலாம், கவஸ்கருக்கான ஒரு கதை இருக்குது, நம்ம ஸ்ரீகாந்தை பற்றி ஒரு கதை இருக்குது, இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. அவங்களுடைய கிளை கதைகள், இந்த வெற்றி பெற்றதுக்கு பிறகு அவங்க மனைவிமார்கள் இவங்கெல்லாம் கொடுத்த பேட்டிகள், அதுக்கான துணுக்குகள், இதெல்லாம் நீங்கள் வந்து கேதர் பண்ணீங்கன்னா ஒரு அற்புதமான திரைக்கதையை அமைக்க முடியும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸ் வீடியோஸும் இருக்குது, பக்கா ஸ்போர்ட்ஸ் வீடியோஸ்க்கு. ஸோ இப்போ உங்களால் வந்து மிக சிறப்பான ஒரு திரைக்கதையை எழுத முடியும். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி மூணு வருஷம், ஆனால் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரையான கதை. இதுக்கான ஃபுட்டேஜஸ், வாய் வார்த்தைகளா, என்ன நடந்த விஷயங்களை டாக்குமெண்ட் யார் பண்ணியிருப்பா, இதற்கான தேடல்கள், ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் ஃபிலிமை பொறுத்தவரையிலையும் இந்த maidaan ஃபிலிமை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய டீம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் நம்ம சேனலை. ஆனால் பெல் ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ தயவுசெய்து Jackie Cinemas நேயர்கள் சிரமம் பார்க்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். maidaan இந்த திரைப்படத்தை வந்து அமித் ரவீந்திரநாத் ஷர்மா இயக்கியிருக்கிறார். அவர் தொள்ளாயிரம் படங்களுக்கு மேலே விளம்பர படங்களை இயக்கியவர். பத்தால் ஹோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்த படம். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான திரைப்படத்தில் அதிக வசூலை பெற்ற திரைப்படம் என்ற பெருமையும் அந்த படத்துக்கு உண்டு. ஸோ இவர் வந்து விளம்பரப்பட இயக்குனர். அவர் வந்து இந்த மாதிரி maidaan மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறாரு அப்படின் போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பண்ணியிருப்பார் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு நிஜமாலுமே எழுந்தது. இதில் பிரதான கதாபாத்திரத்தில் ajay devgn அண்டு பிரியாமணி பிரதான கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த படத்தினுடைய கதை என்ன? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சையத் அப்துல் ரஹீம் பயிற்சியாளர், கால்பந்தாட்ட பயிற்சியாளர். அந்த பத்து வருடங்கள் அவருடைய டிராவல் இருக்கு இல்லையா, இந்திய கால்பந்தாட்ட அணிக்கும் அவருக்குமான உறவை இந்த திரைப்படம், இந்த பயோகிராஃபிக்கல் பயோகிராஃபிக்கல் ஃபில்ம் வந்து நம்மளுக்கு வந்து விளக்குது.
அதை ரொம்ப சுவாரஸ்யமாக கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான் இங்கே இருக்கிற விஷயம். ரைட்? ஸோ மொ கதை ஆரம்பிக்கும் போதே வந்து இந்திய அணி வந்து தோல்வியை சந்திச்சிட்டு இருக்குது. இங்கே வந்து நக்கல் விடப்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து இந்த பயிற்சிக்கு வந்து பயிற்சியாளராக வந்து உள்ளார என்ட்ரா வராரு. அதன் பிறகு அவர் சந்திக்கக்கூடிய சிரமங்கள்லாம் என்ன அப்படின்றது தான் இந்த திரைப்படத்துடைய கதை. ரைட்? ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்துடலாம். அஜய் தேவ்கான் முக்கியமாக எனக்கு அவரை பிடிக்கவே பிடிக்காது. காரணம் என்ன, என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச ஒரே இந்திய நடிகர். எனக்கு எனக்கு உனக்கும் எனக்கு புரியவே புரியாது. அப்புறம் லேட்டர்ல ஐ ரியலைஸ்டு என்னையே பிடிச்சிருக்குன்னு போது ஏன் அஜய் தேவ்கானை பிடிக்காது அப்படின்றத நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்க. இப்போ கூட அவர் எனக்கு பிடிக்காது தான், because தூங்க இருந்த மாதிரி இருப்பார் ஒரு மனுஷன். பட் இந்த படத்தில் ஒரு சட்டிலான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி அசத்தினா மனுஷன். உண்மையிலே இந்த படத்தில் தான் எனக்கு அந்த அளவுக்கு ரொம்பவே பிடிச்சிது. அதுவும் அந்த குட்டி பசங்களாம் கல்கட்டாவில் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பாலை வந்து ஒரு ஸ்ட அதாவது பால் வந்து ட்ரெயினில் படுன்னு நினைக்கும் போது ஒரு சுற்றி ஆடிவோம். அந்த அதுதான் வந்து நம்ம சையத் அப்துல் ரஹீம் ரஹீமுடைய ஸ்டைல் ஆஃப் இது கிக்கு. அதை அழகாக அதை வந்து ஃபர்ஸ்ட்லேயே அந்த ஷார்ட்டை வச்சப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதன் பிறகு பிரியாமணி கூட அவருக்கான கான்வர்சேஷன்ஸு, அந்த இங்கிலீஷ் கான்வர்சேஷனுக்கு அவர் கொடுக்குற பதில், மிக முக்கியமாக போர்டு மெம்பர்ஸ் கிட்ட தடிப்பு மேலே பேசுகிற விஷயங்கள், அதே நேரத்தில் ஒரு சில இடங்களில் வந்து கீழே இறங்கி போகணுன்னும் போது அந்த மாதிரி இடத்துலையும் வந்து அஜய் தேவ்கன் மிளுகிறார். மிக முக்கியமாக இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு சிங்கிள் ஷாட்டில் இருமல் ஷாட் மட்டும் ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஃபண்டாஸ்டிக்கான நடிப்பை அவர் வெளிப்படுத்தியிருப்பார். அடுத்தது பிரியாமணி இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு புருஷனை ரொம்ப காதலிக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் பெண்ணாக நடிச்சிருந்தாங்க. நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பசங்களுக்கு அம்மாவும் சரி, புருஷன் கூட அந்த இன்ட்ராக்ஷன்ஸ்லாம் வந்து இங்கிலீஷில் பேசுகிற விஷயங்கள் இதெல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அடுத்தது படத்தில் ராய் சௌத்ரி கேரக்டரில் கஜ்ராஜ் ராவ் அவர் பின்னிருக்கார் மனுஷன். படத்தில் வந்து அதாவது ஒரு ஒருத்தனை பார்த்தாலே எரியும்ல, அந்த மாதிரியான ஒரு கேரக்டரை அவர் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையிலையும் சூப்பர். இப்போ டெக்னிக்கலாக பார்ப்போம். ஒரு விளம்பர படங்களை தொள்ளாயிரம் படங்களுக்கு மேலே இயக்கிய இயக்குனர் அப்படின்னும் போது மனுஷன் வந்து பின்னிருக்கிறாரு. ஷார்ட் வைஸ் சொல்கிறேன், ஏன்னா இதில் நீங்கள் இதில் விளையாடுற காட்சிகள்லாம் வருது இல்லை, பால் விளையாடுறது அதெல்லாம் வந்து சரக் சரக்குன்ற அந்த பால் ட்ராவல் ஆகுறது, அதுக்கான எடிட்டிங் கட்டு. ஸோ இதில் எடிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தேவ்ராவ் ஜாதவ் அண்டு ஷானவாஸ் மொசானி இவங்க ரெண்டு பேர் தான் அதுக்கான இது எடிட்டிங்கை. அதுவும் ஸ்போர்ட்ஸ் ட்ராமாலாம், அதாவது ஸ்போர்ட்ஸை வந்து அவ்வளோ கரைச்சி குடிச்சு, ஏன்னா நீங்கள் நிறைய படங்கள் பார்த்துருக்கலாம், செம காமெடியாக இருக்கும். இதில் இந்த டீம் பிளேயர் ஒரு லாங் ஷாட், ஒரு ட்ரோன் ஷாட்டு, அதுக்கப்புறம் வந்து பாலு, அதுக்கப்புறம் அவன் எங்கே போகிறான், யார் அடிக்கிறான், எங்கே போகுதுன்றதை ரொம்ப துல்லியமாக பார்த்த முதல் படம் கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நைன்டீன் எயிட்டி த்ரீல அந்த ஃபீல் எனக்கு கொடுத்துச்சு. இந்த படமும் அதில் அந்த லிஸ்ட்டில் சேர்க்கணும். ஏன்னா அதுக்கு காரணம் வந்து படத்துக்கான சினிமாட்டோகிராஃபி வந்து துஷார் கண்டி ராய் அண்டு ஃபயோதர் லயாஸ், இவங்க ரெண்டு இவங்க ரெண்டு பேர் தான் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க. எடிட்டிங்லேயும் சரி, சினிமாட்டோகிராஃபிலையும் சரி, ஸ்போர்ட்ஸில் ஒர்க் பண்ண எடிட்டர் அண்ட் சினிமாட்டோகிராஃபரை யூஸ் பண்ணதுனால தான் இந்த படம் வந்து வேறு லெவலில் போயிருக்கு. மிக முக்கியமாக தொள்ளாயிரம் படத்துக்கு இந்த ஆள் பண்ணியிருக்கிறாரு, விளம்பர படம் எடுத்திருக்காரு அப்படின்னும் போது இந்த ஆளோட பேர் ஒன்று வரும், அதாவது நம்ம அமித் சர்மாவுடைய பேர் ஒரு இடத்துல வரும் படம் முடிகிறப்ப. அந்த ஷார்ட்டு என்ன அப்படின்றத பார்த்தவங்க பின் பின்னூட்டத்தில் நீங்கள் போடுங்களேன். அந்த இடத்துல மிரண்டேன். ஃபண்டாஸ்டிக், ரைட்டு. அடுத்தது பாய் பின்னி எடுக்கிறார் மனுஷன் ஏஆர் ரஹ்மான். நீங்கள் கிளைமேக்ஸில் இப்படி ஒரு பாட்டை எவனா வைப்பானான்னு எனக்கு தெரியவே இல்லை, மிரண்டுட்டேன். அதே மாதிரி படம் முடிஞ்சதும் தயவுசெய்து எல்லாம் படப்படன்னு வெளியே வந்துடாதீங்க. அதன் பிறகு டைட்டில் கார்டில் ரஹ்மான் ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்ட் ஸ்கோரில் ஒரு பெரிய ஜாலத்தை நிகழ்த்துறாரு. மனசுலாம் விம்மற அளவுக்கான பேக்ரவுண்ட் ஸ்கோரை கொடுத்துருக்கிறார். ஸோ ரஹ்மான் வந்து பின்னிருக்கிறார் மனுஷன். அதுவும் லாஸ்ட்டில் அவருடைய வாய்ஸில் வர சாங்லாம் வேறு லெவல்னு வச்சுக்கோங்களேன். சப்டைட்டில் இருக்க தேட்டராக பாருங்கள், அப்போ தான் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும். What is the take away? பொதுவாக ஸ்போர்ட்ஸ் ட்ராமாவில் வந்து ஒரு இன்டர்வல் பிளாக், அதை விட முக்கியமாக கிளைமேக்ஸில் டீம் கிட்ட கோச் என்ன பேச போகிறார். இப்போ சக்குதே இந்தியா, இப்போ எம்எஸ் தோனி படம், நிறைய படங்கள் நீங்கள் சொல்லலாம். அதில் வந்து கிளைமேக்ஸ் கிட்ட அவங்க ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னும் போது ஒரு கோச் என்ன மாதிரியான விஷயத்தை பேசுவான் அப்படின்றது தான் முக்கியம். இதில் நம்பர் ஒன் ஒன்றுன்னு ஒரு நம்பர் வச்சுக்கிட்டு அஜய் தேவ்கன் பேசுகிற அந்த டயலாக்ஸ் வந்து ஃபண்டாஸ்டிக். இந்த டயலாக்ஸ் வந்து ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க, ரிதேஷ் ஷா அண்டு சிதாந்த் மேகோ. இவங்க ரெண்டு பேரும் டயலாக்ஸை வந்து ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. ஸ்டோரி மட்டுமே மூணு பேர் எழுதியிருக்கிறாங்க, சைவின் கோடாஸ், அதுக்கப்புறம் ஆகாஷ் சவுலா, அருணாவா ஜாய் செங்குப்தா. இந்த மூணு பேர் வந்து இந்த ஸ்டோரி எழுதியிருக்காங்க. டயலாக்ஸ் ரெண்டு பேர் எழுதியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே வந்து மொத்தம் நா நாலு பேர் எழுதியிருக்காங்க, அமித் சர்மா சேர்த்து டைரக்டர் ஆல்சோ. ஸோ ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஈகோ இல்லாமல் இவ்வளோ டீம் ஒர்க் பண்ணாதான் ஒரு நெகிழ்ச்சியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு திரைப்படத்தை எடுத்துகிட்டு வர முடியும். ஒரு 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 மிகப்பெரிய லெஜண்ட்டு ஒரு பத்து வருஷம் வந்து உலகத்தில் இருக்கிற நிறைய டீமுக்கு வந்து தண்ணி காட்டின ஒரு ம பயிற்சியாளருடைய கதை அது வேலைக்கு அரைச்ச நீராக எடுத்துடக்கூடாது. அதற்காக ஒரு ஒரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து பார்த்து பார்த்து எடுத்துருக்குறாங்க. இன்னொன்று, இந்த படம் வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நம்மளுக்கு வந்திருக்கும். பேண்டமிக்கால வந்து இந்த படம் வந்து போஸ்ட்பான் ஆகி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. What is the conclusion and rating? ஒரு திரைப்படம் படம் முடியும் போது நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியுமா உங்களை ஆக்குச்சுன்னா அந்த படம் வந்து காலத்துக்கும் உங்கள் மனசில் நிற்கும். அது மாதிரியான ஒரு படம் இந்த maidaan. இது ஒன்று. ரெண்டாவது, சக்கிதே இந்தியா ஷாருக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம ரஹீம் பாயா இருக்கட்டும், இல்லை மியூசிக் போட்ட ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து தங்களுடைய தேசபக்தியை வந்து நாங்கள் நிறுவி ஆகணும். அது மாதிரியான ஒரு சூழலில் தான் இருக்கும். நல்ல வேளை ரஹீம் பாய் வந்து சீக்கிரமாக ஒரு பெரிய லெஜெண்டாக வாழ்ந்து செத்துவிட்டார். இன்றைக்கி இங்கெல்லாம் இருந்தாருன்னா அவர் வந்து டமால்டு அவர் வந்து இது பீஃப் சட்டார்ன்ட்டு பொருளை கிளப்பி விட்டுருப்பானுங்க. புரியுதுங்களா? அந்த வகையில் வந்து இறைவனுக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும் இந்த இடத்துல. பட் எனிவே, ஒரு லெஜெண்டுடைய வாழ்க்கையை மிக தத்ரூபமாக ரொம்ப அற்புதமாக அதை எடுத்த விதம் இருக்குல்ல, ஃபண்டாஸ்டிக். ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்கிறேன். உங்களுக்கு லங் கேன்சர். ஓ, தம் எடுப்பார் அஜய் ajay devgn பாருங்க. இதனால தான் இது இவ்வளோ தூரம் வந்திருக்கு. இப்போ இதை நிறுத்துறதுனால இது உடனே க்யூர் ஆகிடுமா அப்படின்ட்டு பற்ற வைக்கிற அந்த தெனாவட்டு இருக்குல்ல, அதான் சில காலமே வாழ்ந்தாலும் சில பேர் வந்து ஒரு ஒரு சகாப்தத்தை ஏற்படுத்துவாங்க. கடைசி அந்த கிளைமேக்ஸ் காட்சிகளில் ரஹ்மான், கேமராமேன், பீப்புள், அதை நடித்த நடிகர்கள் இருக்காங்களா, பின்னி எடுத்திருக்கானுங்க. அவ்வளோ சூப்பராக. அதாவது படம் முடியும் போது நீங்கள் உங்களை அறியாமல் கை தட்டுவீங்க. அதை விட ஒரு டைட்டில் வரும், அறுபத்தி நாலு வருஷத்துல ஒரு மயிரும் கீழல அப்படின்ட்டு. அப்போ இன்னும் வந்து ஒரு வீறு கொண்டு கை தட்டுவீங்க. அப்படியான ஒரு அற்புதமான படம். இந்த திரைப்படத்துக்கு ஜாக்கி சினிமா சொல்லக்கூடிய மதிப்பெண் ஐந்துக்கு நான்கு புள்ளி ஐந்து. ஒரு அற்புதமான பயோகிராஃபிக்கல் ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம். ஏன்னா எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம்னா நான் திரும்ப திரும்ப பார்க்குறது அப்படின்னு பார்த்தோன்னா எம்எஸ் தோனியோடைய படம், அந்த பயோகிராஃபிக்கல் திரும்ப திரும்ப பார்ப்பேன். சாங்கு, லவ் அதெல்லாம் நிறைய இருக்கும் அதில். இதில் வந்து கஷ்டங்கள் மட்டுமே இருக்கிற ஒரு இது. அப்புறம் வந்து ரிமெம்பர்ஸ் ஆஃப் டைட்டன்ஸ், அந்த படம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அப்புறம் சக்குதே இந்தியா. ஸோ இந்த மாதிரி சில படங்கள் தான் அந்த ஃபீலை கொடுக்கும். ஒரு தியேட்டர்கள் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ரசித்து ஃபேமிலியோட கொண்டாடுற ஒரு அற்புதமான film. So don't don't miss it. படம் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. அது மட்டும் கிடையாது, நான் ஏற்கனவே சொன்னேன், படம் முடியும் போது டைரக்டருடைய பேர் எங்கே போடுறாங்க, அந்த ஷார்ட் இதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் ஐ மீன் பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறி விடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.